அதில் ஒரு பாப்பா சொன்னாங்க, என் கான்வென்ட்ல படிக்கணும்னு தான் என் கணவருக்கு ரொம்ப ஆசை, இப்போ பணம் இல்லைன்னா ஒரு பிள்ளையை மட்டும் நான் கான்வென்ட்ல சேர்த்துருக்கேன், என் பொண்ணை வந்து திருப்பி தமிழ் மீடியத்தில் சேர்த்துட்டேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த வருஷம் பொறுத்துக்கம்மா, அடுத்த வருஷம் ரெண்டு பிள்ளைக்கும் கான்வென்ட்ல ஃபீஸ் கட்டி உன் குழந்தைய நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கான வேலையை இப்போ செஞ்சிட்டு இருக்கோம். உடனே அந்த பாப்பாவுக்கு என்ன சொன்னேன், நீ படிச்சிருக்க, வெல்வ மரக்கட்டையிலேயே உனக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையை திருச்சியில் வைக்க போகிறோம், அந்த பிரான்ச்சை நீ தான் நடத்த போற, நீ தான் முதலாளின்னு சொல்லிட்டு வந்தோம். அதை இன்னும் ரெண்டு மாசத்துல திறக்க போகிறோம். தமிழ்நாட்டில் நாற்பது இடத்துல வெல்வ மரக்கட்டையினுடைய உதிரி பாகங்கள் கடையை திறக்க போகிறோம். இதில் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் மட்டுமே வேலை செய்ய முடியும். வழக்கம் போல ஒரு மெக்கானிக் கடை வச்சா மூணு கிலோமீட்டர் சுற்றி போகிற நம்மளுடைய மெக்கானிக் வர்க்கம் இருக்கு இல்லையா? ஒரு தமிழன் நம்ம தொழில் செய்கிற யாராவது ஒரு தொழில் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் போவோம் நம்மளால. அதெல்லாம் மாற்றி இந்த பணத்தை எல்லாம் உங்களுக்கு டைவர்ட் பண்ணி உங்களுடைய வளர்ச்சிக்கு கொடுப்பது தான் இந்த அறக்கட்டளை. எல்லாரும் நல்லா படிக்கணும். அதை என் தங்கச்சி பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும். அப்பா இல்லை, மாமா நான் இருக்கிறேன், நிறைய சித்தப்பா இருக்கீங்க. உங்களால் என்னங்க செய்ய முடியும்? ஜிபே ஒரு நாளைக்கு பண்ணுவீங்க, ரெண்டு நாளைக்கு பண்ணுவீங்க. இருபத்தைந்து ஆண்டுகளாக ஜிபே பண்ணாம இந்த இயக்கத்தை நடத்திடுவோம். எங்க கோலமா அம்மாங்க காலையில வந்துச்சு இருக்கியா? அம்மா நான் இதுராவ் இங்க வா. அந்த இந்த அம்மா பாக்குறீங்களா? நான் அதை முப்பது வருஷமா பாக்குறேன். அழுவாங்களா? ரோட்ல போன வருஷம் பார்த்துருப்பாங்க, ரோட்ல ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு கோலமா வாங்கலையோ கோலமா வாங்கலையோ சொல்லிட்டு போவோம். எங்க கம்பெனி வாசல்ல வந்து அன்னைக்கு கோலம் போடுங்கன்னு எனக்கு போட தெரியாதுமான்னு நான் போட்டு விட்டு போறேன்னு போட்டு அஞ்சு ரூபா வாங்குவோம். அப்போ ஒரு பையன் செருப்பு இல்லாமல் கூட முன்னாலேயே போவான், வெயிலில் அப்படி போவான். ஏன் அவனை படிக்க வைக்கலன்னு கேட்டேன். காசு இல்லைன்னுச்சு. காசு நான் தான் படிக்க வைப்பியான்னு கேட்டேன். படிக்க வைப்பேன்னு சொன்னிச்சு. அதுதான் முதல் அத்தியாயம். அந்த குழந்தைய நான் படிக்க வச்சேன், அவன் காலேஜ் போய் கல்யாணமே பண்ணிட்டான். வா. இந்த அம்மா தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். இங்க இருந்து ஆரம்பிச்சேன். இப்போ வந்து அவங்க தங்கச்சியோட குழந்தைய படிக்க வைக்கணும்னு சொன்னாங்க, படிக்க வைக்கிறேன். இதெல்லாம் வந்து நிறைய சங்கங்கள் சொல்லுவாங்க, வடிவேல் சொன்னால் செய்ய மாட்டார் போக மாட்டார். இது தொடர்ந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இது நடக்குது. இதை வந்து ஏன் எல்லா பிள்ளைக்கும் படிக்கணும்னா வெளியே தெரியாமல் இங்கே எத்தனையோ தலைவர்களோட குழந்தைகளை படிக்க வச்சிருக்காங்க. அதெல்லாம் பேரை சொல்ல விரும்பலை, ஏன்னா சூழ்நிலை.